கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமோட தங்கச்சி மாயா வந்து இந்த மாதிரி ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு உள்ளே அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. போனதுக்கப்புறமா போய் பார்த்தா தான் தெரியுது, மாயாவை வந்து எப்போதும் வந்து கௌதமோட ஃப்ரெண்டு வந்து செக் பண்ணி பார்ப்பாங்கல்ல, அவங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்க, அவங்க வந்திருக்காங்க. மாயா நீ எப்படி இங்கே அப்படின்னு பார்த்துட்டு கேட்டோன்னே இல்லை மழுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மாயா வந்து நான் எல்லாரோட சம்மதத்தோடு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் யாரும் ஒன்றும் அவசரப்படாதீங்க, நான் வந்து முதல்ல கௌதம் கிட்டே போய் வந்து பேசிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்க வந்து கௌதமுக்கு வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் கௌதம் வந்து அவங்க ஃபோன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கௌதமோட ஃபோன் வந்து இங்கே மேலே வச்சுருக்காங்க, கீழே வந்து ஃபங்க்ஷனுக்காக வந்து சந்தோஷமாக வந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கௌதமுக்கு வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வருது, கையில் பேக்கெட்டில் ஃபோனை காணுமே, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபோனை எடுக்கிறதுக்காக வந்து கிளம்பி போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா என்ன இத்தனை ட்ரிப்பு வந்து மாயாவை வந்து நேற்று பார்த்தவங்க வந்து கால் பண்ணியிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மறுபடியும் கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க ஃபோன் வந்து not reachable ஆகிடுது. அந்த சமயத்தில் வந்து மதுமிதாவுக்கு வராங்க. வந்தாச்சு. வந்து கௌதம் கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னா, மாயாவை வந்து நேற்று வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல, அந்த அவங்க தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆமாம் என்ன ஆச்சு திடீர்னு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல, நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா ம இந்த பக்கம் அப்போ தான் வந்து மதுமிதாவுக்கு வந்து அதிரடியாக ஒரு ஐடியா வருது. என்ன இது, ஓ அப்போ இதுக்காக தான் வந்து போயிருப்பாளோ, ஃபங்க்ஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது சொல்லி யார்கிட்டயாவது சொல்லி தடுத்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து டக்குன்னு வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போய் சந்தோஷ் வந்து காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்லர்லாம் போக வேணாம், எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது என்ன அப்படிங்கிறமா மாயா பண்ண போகிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அது கேட்டோன்னே வந்து சந்தோஷ் வந்து என்ன ஆச்சு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது, நீங்கள் எதுக்கு முதல்ல அங்கே போய் வந்து பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக நான் பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் போயிட்டு வந்து என்னால் எவ்வளோ வேகமாக போக முடியும் போய் வந்து தடுக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் தெரியுது இந்த மாதிரி வந்து பேர் வந்து லிஸ்ட்டில் வந்து கேட்குறாங்க, மாயா பேர் இருக்கா அப்படின்னு சொன்னால் ஆமாம் இருக்குது, உள்ளே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொ தெரிஞ்சிருது. இதை கேட்டோன்னே வந்து தடு ஆஹா இவன் வேறு வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட ஃப்ரெண்டு வந்து ஓரமாக போய் வந்து கண்ணில் மாட்டினா மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து உள்ளே வந்து போய் கேட்குறாங்க. போய் கேட்டு சந்தோஷம் வந்து கேட்டால் யார் நீங்கள் அப்படிங்கிறவங்க, நான் வந்து மாயாவோட அண்ணன் அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இங்கே வந்து சந்தோஷ் வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து மதுமிதாவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆமாம் மாயா இங்கே தான் வந்திருக்கா, இந்த மாதிரி என்னால் ஒன்றும் தடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மதுமிதா வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க சந்தோஷ், இங்கே பாருங்கள், இங்கே அத்தனை பேரும் நான் கௌதம் கிட்ட நான் இந்த பதிலை வந்து எப்படி நான் சொல்ல முடியும், எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப ரேணுகா வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா, என்ன ஆச்சு மதுமிதா, மாயா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கியா, ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாளா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரி அந்த பொண்ணு பாரு பொறுப்பே இல்லாமல் இருக்கா, இத்தனை பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து நான் வரேம்மா போமா அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படாதீங்க சந்தோஷ், நான் வந்துடுறேன், முதல்ல அங்கே மாயா வந்தால் ஏதாவது என்ன ஏதுன்னு பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு வந்து இது மாதிரி வந்து ம மாயா தான் கூப்பிட்றா போல், நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக மதுமிதா ஓடுறத வந்து கௌதம் வந்து பார்த்துட்றாங்க. அப்பயே வந்து ம கௌதமுக்கு வந்து புரிஞ்சிருது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து. ஆனால் வெளியில் காட்டிக்காமல் இந்த பக்கம் கரெக்டாக கிளம்பி போயிடுறாங்க மதுமிதா. மதுமிதா போயிட்டு வந்து கேட்குறாங்க. போய் பார்த்தா என்ன எங்கே இருக்கீங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து இத்தனை பேர் இருந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு பார்க்குறப்ப வந்து இந்த மாதிரி கௌதமுக்கு ஃபோன் பண்ணீங்கல்ல நாங்கள், ஆமாம் நல்ல வேளை எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு மதுமிதா, அதுக்காக தான் உன் கௌதம் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படிங்கிறப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிறப்ப இல்லை இந்த மாதிரி எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்குள்ளே என்னால் ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு என்னை மன்னிச்சிரு மதுமிதா, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அப்போ தான் வந்து இதுக்கப்புறம் மதுமிதா வேற வந்துட்டா, இங்கே இருந்தால் வா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தப்பிச்சு ஓடிடுறாரு. அப்போ தான் வந்து மா மாயா வந்து அப்படியே நடந்து வர்ற மாதிரி வராங்க. வந்தோன்னே வந்து பார்த்தா மதுமிதா வந்து பலாருன்னு அடிக்கிறாங்க. என் அண்ணி என்ன என்ன சும்மா அண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இப்போ என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா, இப்போ வந்து நான் மொத்த குடும்பமும் வந்து அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்காங்க, ஜீவாவும் சரி, அப்படி என்ன உனக்கு வந்து அவசரம், எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணியா, இது என்ன விளையாட்டு சமாச்சாரமாக, வாழ்க்கையில் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்கும் கிடைக்கிறது வந்து உனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கிறது உனக்கு அவ்வளோ சுலபமாகி போச்சா, நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எல்லாரும் வந்து ஜீவாலேருந்து எல்லாரும் நான் சொல்கிறது யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறீங்களே, என்னுடைய வந்து வாழ்க்கையில் வந்து நான் பெரிய உயரத்துக்கு போகணும், நான் ஒரு சாதிக்க போகிறதுக்காக போராடுறேன், நீங்கள் இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு, நீ பண்ணது தப்பு, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இது வந்து பேசினா சரியாக வராது, இதை பற்றி யாருக்கும் சொல்ல வேணாம், முதல்ல வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து இங்கே மாயா வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. க கௌதம் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி மதுமிதா என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறப்ப, என்ன பண்ணுறது பார்லர் போயிட்டு வரணும்னா லேட்டாக தானே ஆகும், அங்கே வேறு கரண்ட்டு போயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க மதுமிதா, அங்கெல்லாம் வந்து கரண்ட் கட் ஆகுனா ஜென்ரேட்டர் கூடவா இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ தெரியல லேட் ஆகிடுச்சு விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரையும் வந்து உட்கார வச்சுட்டு மாலை மாற்றுறாங்க. அதோட அந்த சமயத்தில் தான் வந்து மதுமிதாவும் சந்தோஷமும் ரெண்டு பேர் முகத்தையும் வந்து கௌதம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் கவலையோடு இருக்காங்க. இந்த பக்கம் ஜீவா வந்து தன்னோட வந்து மனசு பூரா வந்து சந்தோஷத்தோட மதுமிதா பார்த்துட்டு அக்காவை பார்த்து ஏன்க்கா முகம் டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்டப்போ எதுவும் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. மாயா வந்து எப்படி மாட்ட போகிறாங்களா இல்லை வந்து என்ன நடக்க போகுதுன்னு அப்கமிங் எபிசோடில் ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.